அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் 14, ஒழுக்கம் உடைமை, குறள் 140. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். சொற்பொருள்: உலகத்தோடு ஒட்ட ஒட்டி ஒழுகல் ஒழுக்கத்துடன் உயர்ந்தோர் வழியில் வாழ்வது, பல கற்றும் பல முறைகளை பற்றி கற்றிருந்தாலும் கல்லார் கல்லாதவர், அறிவிலா அறிவில்லாதவரே ஆவார். பொருள்: உலகத்தோடு ஒட்டி ஒழுக்கத்துடன் உயர்ந்தோர் வழியில் வாழும் முறைகளை கற்றிருந்தாலும் கல்வி கற்காதவர் அறிவில்லாதவரே ஆவார் என வள்ளுவர் கூறுகிறார். ஒரு சான்றாக ஒரு கதையை பார்ப்போம். மலைவாழ் பகுதியில் ஒரு ஆடு மேய்ப்பவனிடம் 300 வெள்ளாடுகளும் 300 செம்மறி ஆடுகளும் இருந்தன. ஆடு மேய்ப்பவன் அந்த மலையை சுற்றிலும் உள்ள புல்வெளி பகுதிகளுக்கு ஆடுகளை அழைத்து சென்று மேய விடுவான். மாலை ஆனவுடன் அவற்றை பத்திட்டு வந்து தொழு கொட்டிலில் அடைப்பான். சில நேரங்களில் வயல் வைத்திருப்போர் ஆட்டு உரத்திற்காக மேய்ப்பவனிடம் ஒப்பந்தம் பேசி வயல் நிலங்களில் கொட்டில் காக்கச் செய்வர். மேய்ப்பவனும் அதற்கான பணத்தை பெற்றுக்கொண்டு ஒப்பந்தப்படி கொட்டில் அமைத்து வந்தான். 300 வெள்ளாடுகளுக்கும் நன்கு பயிற்சி கொடுத்திருந்தான். அதாவது வேலியை தாண்டி வெளியில் செல்லக்கூடாது, வயல்களில் பயிர்களை மேய்ந்துவிடக்கூடாது, மேய்ச்சலுக்கு செல்லும்போது மேய்ப்பவன் பின் தான் செல்ல வேண்டும், பாதை மாறக்கூடாது, மேய்ச்சல் முடிந்ததும் கொட்டிலுக்கு தானாகவே வந்து சேர்ந்து விட வேண்டும், எதிர்பாராத விதமாக வேலியில் மாட்டிக்கொண்டால் சத்தம் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என வெள்ளாடுகளுக்கு தீவிர பயிற்சியை கொடுத்தும் வந்தான். நன்கு பயிற்சி பெற்ற வெள்ளாடுகள் கூட்டத்தில் முன் சென்று மற்றவைகளை வழி நடத்தியது. மேய்ப்பவனோ 300 செம்மறியாடுகளுக்கு அதே பயிற்சியை அளித்தான். அவைகள் கூட்டமாக வாழ கற்றுக்கொண்டாலும் மேய்ப்பவனின் பயிற்சியை மேற்கொள்ளவில்லை. புற்களை மட்டுமல்லாது சில கழிவுப் பொருட்களையும் உணவாக மேற்கொண்டு அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு இறந்து போயின. வரிசையில் சென்று கொண்டே இருக்கும்போதும் ஆடுகள் வழி தவறி நடந்தன. அவற்றில் ஒரு ஆடு மட்டும் மலைமேல் ஏறி ஒரு பள்ளத்தை நோக்கி பாய்ந்தது. அதை கண்ட மற்ற ஆடுகளும் பள்ளத்தில் விழுந்து கை கால்களை உடைத்து கொண்டன. பின் பிரியாணி கடைக்குத்தானே போகும். எவ்வளவு ஒழுக்கத்துடன் பெரியோர் வழியில் சென்றாலும் முறையான கல்வியை பெற்றவரே அறிவுடையவர் ஆவார். இல்லையேல் அறிவில்லாதவர் ஆவார். எதற்காகத்தான் உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவில்லாதார் என்று வள்ளுவன் கூறியிருப்பது தெரிகிறது. நன்றி. மு. சமுத்திரம் ஆசிரியர்.